கூர்ம அவதாரம். நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு கூர்ம அவதாரம் கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்கள். பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். தேவர்கள் அசுரர்கள் இருவரும் அகண்ட வாழ்வுக்கான அமிர்தத்தை பெற விரும்புகிறார்கள். அமிர்தத்தை பெற பாற்கடலை கடைய முடிவாகிறது. மந்தர மலை கடலுக்குள் மூழ்கத் தொடங்குகிறது. விஷ்ணு மந்தரமலையை தாங்கும் ஆமையாக உருவெடுக்கிறார். ஆமையின் மேல் மலை வைத்து வாசுகியை மத்தாக்கி கடைய தொடங்கப்படுகிறது. வாசுகி நாகம் வெப்பத்தால் மூச்சுவிட புகையும் தீப்பிழம்பும் எழுகிறது. கடலிலிருந்து காமதேனு, ஐராவதம், லட்சுமி, கல்பக விருட்சம் போன்றவை வெளிவருகிறது. கடலில் இருந்து முதலில் விஷம் வெளிவருகிறது. அதை சிவன் அருந்துகிறார். கடைசியாக அமிர்த கலசம் கடலில் இருந்து தோன்றுகிறது. மோகினியாக விஷ்ணு தோன்றி அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்குகிறார்.